வணக்கம் அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பெயரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம தொடங்க போகிறது ஒரு புது சீரீஸ் ஆஃப் வீடியோஸ் புத்தாண்டு சிறப்பு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நேர் பெருமக்களுக்கும் புத்தாண்டு சிறப்பு பலன்கள் வழியாக பன்னிரண்டு ராசிகளுக்கான புத்தாண்டு பலன்கள் நமது ஆஸ்ட்ரோவேல் சேனலில் பிரத்யேகமாக சூப்பர் எக்ஸ்க்ளூசிவ் வீடியோஸ் ஒவ்வொரு ராசிக்கும் தெல்ல தெளிவாக வருகின்ற ஆங்கில புத்தாண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்க போகுது அதை பற்றி தான் இந்த வீடியோ சீரியஸில் பார்க்க போகிறோம் பன்னிரண்டு ராசிகளுக்கும் பிரத்யேகமான வீடியோஸ் தனித்தனியாக சாதக பாதகங்கள் என்ன தீர்வுகள் என்ன இப்படிப்பட்ட வரிசையில் நீங்கள் பார்க்க போறீங்க இந்த வருகின்ற ஆங்கில புத்தாண்டில் மூன்று முக்கிய நிகழ்வுகள் இருக்கு அதில் முதலாவதாக வரக்கூடியது சனி சனிப்பயிற்சி இரண்டாவதாக வரக்கூடியது குரு பயிற்சி மூன்றாவதாக வரக்கூடியது ராகு கேது பயிற்சி இப்படி மூன்று பயிற்சிகளும் ஒரே ஆண்டில் வருவது ஒரு அபூர்வ நிகழ்வாகும் சனி ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை பயிரும்பொழுது குரு கண்டிப்பா ஒவ்வொரு ஆண்டுக்கும் பெயருவார் ஆனா ராகு கேது ஒன்றரை ஆண்டுகளுக்கு ஒருவர் தான் ஸோ ராகு கேதுவும் குருவும் சனியும் சேர்ந்து பெயர்வது இந்த ஆண்டின் சிறப்பு அம்சமாகும் மாற்றங்கள் இருக்கக்கூடிய இந்த ஆண்டில் உங்களுடைய வாழ்க்கை எந்த திசையை நோக்கி பயணிக்கப் போகிறது மிகுந்த கஷ்டங்கள் துயரங்கள் அனுபவிச்சு கொண்டிருக்கக்கூடிய சில ராசி பெருமக்களும் ஓரடியாக ஓரளவுக்கு பரவாயில்ல நிமிர்ந்து நிற்கக்கூடிய சில ராசி பெருமக்களுக்கும் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி பெருமக்களுக்கும் எந்த மாதிரியான திருப்பங்கள் காத்து கொண்டிருக்கிறது எல்லாம் நல்லதே நடக்கும் இறைவன் முருகப்பெருமானின் அருளால் அத்தனையும் நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் அத்துணை ராசிக்காரர்களுக்கும் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பத்தி பேச போகிறோம் பொதுவாக சனிப்பயிற்சி அப்படின்னாலே நம்ம ஆன்டிசிபேட் பண்ண வேண்டியது ஏழரை சனி வந்தாலோ அஷ்டம சனி வந்தாலோ கட்டாயமாக சில சங்கடங்களை நம்ம எதிர்பார்க்கத்தான் வேணும் பொதுவாக குரு பயிற்சி என்பது வரும்பொழுது பெரும்பாலாக அதாவது குரு பயிற்சின்னு வந்தாலே எழுபத்தைந்து முதல் எண்பது சதவீதம் வரை நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம் ராகு கேது பயிற்சி உங்களுடைய ராசியும் உங்களுடைய சுய ஜாதகத்தின் வழியாகவும் அதோடைய பலா பலன்கள் மாறுபடும் ஆக இந்த வீடியோ இன்ட்ரடக்ஷன் வீடியோவாக எடுத்துக்கலாம் பன்னிரண்டு ராசிகளுக்கும் இந்த இன்ட்ரடக்ஷன் வீடியோ கண்டிப்பாக வரும் நீங்க இந்த சீரியஸ உங்களுடைய மேலான ஆதரவுடன் பார்த்து உங்கள் வாழ்க்கைக்கு ஒவ்வொரு ராசியினருக்கும் நீங்க அந்த ராசியா இருந்தாலோ இல்ல உங்கள் சம்பந்தப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் அந்த ராசிக்காரில் இருந்தாலோ அவர்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வேர்ட் செய்து இந்த வீடியோ உண்மையா பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எல்லாத்துக்கும் மேல ஹெல்தியான கமெண்ட்ஸை பதிவிடுங்க உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறோம் இன்னும் சிறப்பான படைப்புகளுடன் புத்தாண்டு சிறப்பு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வாங்க வீடியோக்குள்ள போலாம் புத்தாண்டு சிறப்பு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரிசையில் இன்னைக்கு நம்ம பேச போது மேஷராசி மேஷராசி இதுல மூணு பயிற்சிகள் நம்ம இந்த ஆண்டுல எதிர்பார்க்கலாம் ஒன்னு சனி பயிற்சி குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி இதில் ஒவ்வொரு பயிற்சிகளுக்கும் இந்த வீடியோ எப்படி தொகுத்து வழங்கணும்னா இந்த பயிற்சிகள்லாம் நம்ம எதை எதிர்பார்க்கணும் எதை எதிர்பார்க்கலாம் என்ன தீர்வுகள் சாதக பாதகமான பலன்கள் என்ன என்ன தீர்வுகள் அப்படிங்கிறத பற்றி பேசுவோம் தான் எல்லா வீடியோஸையும் கொண்டு போடுவோம் மேஷராசி பொதுவாக மேஷராசி என்பவர்களுக்கு தற்சமயம் இந்த புத்தாண்டு பிறக்கும் போதே மார்ச் சரியாக மார்ச் ட்வெண்ட்டி நைன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் கும்பராசியில் தற்சமயம் சஞ்சரித்து வந்த சனி பகவான் மீனராசிக்கு பெயரும் பொழுது மேஷராசிக்கு ஏழரை சனி தொடங்கும் சரியாக மார்ச் இருபது ஒன்பது மார்ச் ட்வெண்ட்டி நைன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து மேஷராசிக்கு ஏழரை சனி தொடங்கும் இப்படி ஏழரை சனி தொடங்கும்போது எதை எதிர்பார்க்கலாம் நிறையா இடத்துல நிறைய சேனல்ஸில் அப்படி நடக்கும் நல்லா நடக்கும் இந்த மாதிரி சரியாக வரும் அப்படியெல்லாம் யார் சொன்னாலும் ஏழரை சனின்னா நமக்கு சில கெடுபலன்களை தான் நாம் எதிர்பார்க்க வேண்டும் இதுதாங்க உண்மை சும்மா பேச்சுக்கு போய் சொல்லி அது நடக்கும் இது நடக்கும் நான் பாசிட்டிவாக பேசுகிறேன் பாசிட்டிவாக பேசுறது நல்லது தான் ஆனால் அர்த்தம் இல்லாமல் பேசுறது வந்து நேரத்தை வீணடிப்பதாகும் ஆக ராசிக்கு ஏழரை சனினா பிரச்சனைகள் வரதான் செய்யும் தற்சமயம் வரை லாபஸ்தானத்தில் கும்பராசியில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் பன்னிரெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய மீனராசிக்கு வரும்போது முதல்ல ஏழரசமின்னா என்ன சனி பகவான்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும் அதுக்கப்புறம் தான் அதோடைய சாதக பாதக பலன்களுக்குள்ளே போகணும் முதல்ல ஏழரசமின்னா என்னென்னா சந்திரன் எந்த ராசியில் இருக்கோ அதுதான் நம்ம ராசி சந்திரன் யாரு அப்படின்னா நம்மளோட மனசு மைண்டு ஒருவருடைய அளவற்ற கல்வி பதவி பணம் இல்லை வாழ்க்கையில் எந்த ஒரு உறவு விஷயம் குரோத்து சங்கடம் நல்லது கெட்டது எதுவுமே மனம் தான் தீர்மானிக்கும் இப்போ ஒரு விஷயம் நடக்குது அது எனக்கு கெடுதலா நல்லதா அப்படிங்கிறது எது தீர்மானிக்கும் என்னுடைய மனம் தீர்மானிக்கும் அந்த மனதை சனி பகவான் பிடிப்பது தான் ஏழரை சனி சந்திரன் இருக்கிற வீட்டுக்கு முன்னாடி வீட்டுக்கோ இல்லை சந்திரன் இருக்கிற வீட்டுக்கோ இல்லை அடுத்த வீட்டுக்கு சனி பகவான் இருக்கிற வரைக்கும் ஏழரை சனின்னு சொல்கிறோம் இப்போ மேஷராசிக்கு விரய சனியாக தொடங்குறது மேஷராசியுடைய அதிபதி செவ்வாய் இங்கே வந்து அஸ்வினி பரணி கிருத்திகை மூன்று நட்சத்திரங்கள் வருது இந்த செவ்வாய்க்கும் சனிக்கும் அடிப்படையிலேயே ஒத்துமை என்பது இல்லை பகை கிரகங்கள் அப்போது செவ்வாயுடைய தாக்கம் சனி வந்து மோது மோது சனியுடைய தாக்கம் அதிகமாக மேஷராசிக்காரர்களுக்கு இருந் இருக்கத்தான் இருக்கும் அதை தான் வேணும் இல்லைன்னு போய் சொல்லலாம் முடியாது நம்மளே நம்ம ஏமாற்றிக்க முடியாது அப்போ ராசிக்கு பொதுவாக இது ஏழரை சனியனால் என்ன நடக்கும்னா சில சங்கடங்கள் கணவன் மனைவி உறவு அதில் பிரச்சனைகள் வரலாம் இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வரும் என்னென்ன பிரச்சனைகள் வரலாம் அதை எப்படி கையாளுவது என்றதை பற்றி நம்ம பேசுவோம் ஒன்று மட்டும் உறுதி சனி பகவான் கொடுக்கக்கூடிய எல்லா விஷயமுமே அடியல்ல அனுபவமே இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கணும் ரெண்டாவது பாயிண்ட் சனி பகவான் ஒருத்தருக்கு சில பிரச்சனைகளை கொடுத்து சில நல்லதையும் கண்டிப்பாக செய்வார் அது எந்த ராசிக்காக இருந்தாலும் பரவாயில்ல அப்படி அவர் கொடுக்குற ஒரு ரூபா கொடுத்தா கூட நாம் இந்த பூமியை விட்டு மறைகிற வரைக்கும் சனி பகவான் நமக்கு கொடுத்த யோகங்கள் செல்வங்கள் எதுவும் நம்மளை விட்டு பிரியவே பிரியாது இதுதான் அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷாலிட்டி சுக்கரன் குரு மூலியமாக வரக்கூடிய யோகங்கள்லாம் வந்து வரலாம் பிரியலாம் இருக்கலாம் போகலாம் ஆனால் சனி கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நம்முடனேயே இருக்கும் தங்கும் கடைசி வரைக்கும் இது ஒன்று இந்த ஆண்டு அதாவது இங்கிலீஷ் நியூ இயர் ஆங்கில புத்தாண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தொடங்கும் போதே மற்ற கிரகங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது செவ்வாய் நீச்சம் பெற்று இந்த இந்த ஆண்டு தொடங்குது இந்த சனி பயிற்சி ஒரு பக்கம் குரு பயிற்சி ஒரு பக்கம் அதாவது உங்கள் மேஷராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்று என்று சொல்லக்கூடிய மிதுனத்துக்கு வரப்போகிறார் உபஜயஸ்தானத்துக்கு பாக்யாதிபதி வரும்பொழுது அதாவது ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானம் கை கெட்டது வாய் கேட்டணும் அந்த இடத்துக்கு அதிபதி மூன்று உங்கள் முயற்சிகள் உங்களுடைய தைரிய ஸ்தானத்திற்கு வரும்பொழுது நீங்கள் தைரியமாக இந்த ஆண்டு செயல்படுவீங்க நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும் அந்த குரு பயிற்சியினால் சனி பயிற்சியை பற்றி நம்ம நிறைய பேச வேண்டியதற்கு பேசுவோம் ராகு கேது பயிற்சி தற்சமயம் மீனராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ரிவர்ஸ் எடுத்து கும்பத்துக்கு வருவார் தற்சமயம் கேது கன்னிராசியில் இருக்கக்கூடியவர் ரிவர்ஸ் எடுத்து சிம்மத்துக்கு வருவார் இப்போ சிம்மம் உங்களுக்கு அஞ்சாம் இடம் அஞ்சாம் இடத்துல கேது வரும்போது குழந்தைகள் மூலியமாக பிரச்சனைகள் வரும் குழந்தைகளுடைய ஹெல்த்தில் பிரச்சனைகள் வரலாம் உங்களுக்கு சில பெரிய முயற்சிகள் சில தடங்கல்களோட வரலாம் இதை பற்றி நம்ம பேசுவோம் உங்களுடைய பதினோராம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பதினோராம் வீட்டுக்கு வரும்போது மிகப்பெரிய லாபங்களை ராகு பகவான் உங்களுக்கு ஈட்டி தருவார் உழைப்புக்கு மீறிய ஊதியம் வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட தொடர்பு பல்காக இன்கம் லம்சம் அமௌண்ட் ரிசீவ் பண்ணுறது சில பாலிசிஸ்லாம் நீங்கள் கட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பாலிசிஸ்லாம் மெச்சூர் ஆகி இன்வெஸ்ட்மெண்ட்லாம் மெச்சூர் அடைகிறது அந்த மாதிரி பல்க் அமௌண்ட்டு பூர்வீக சொத்து வர்றது இந்த மாதிரி சாதகமாக உங்களுக்கு வரதெல்லாம் நடக்கும் ஆக குரு பயிற்சியும் கேது பயிற்சியும் உங்களுக்கு சாதகமாகவும் சனி சனிப்பயிற்சி உங்களுக்கு பாதகமாகவும் இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை இப்ப சனிப்பயிற்சியோட பலன்களில் நம்ம ஏற்கனவே சொன்னபடி இந்த ஆண்டு ஆரம்பிக்கும் போதே செவ்வாய் நீச்சம் பெற்று ஆரம்பிக்கிறதுனால காரிய தடங்கல்கள் ஏற்படலாம் ராசிநாதன் உங்களுடைய நாலாம் இடத்துல நீச்சம் பெறும்போது நீங்க இந்த பத்திரங்கள்ல கையெழுத்து போடும்போது டாக்குமெண்டேஷன் எதுலையுமே நீங்க உள்நாட்டில் இந்தியாவில் இருந்தாலும் சரி வெளியில இருந்தாலும் சரி டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடும்போதும் பத்திரங்கள்ல கையெழுத்து போடும்போதும் ஒருத்தர்கிட்ட போதும் சொத்து தகராறு பற்றி பேசும்போதும் அதை பற்றி முயற்சி போதும் வாகனங்கள் வாங்கும் போதும் எல்லா இந்த மாதிரியான விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் தடைகள் தாமதங்கள் எதிர்ப்புகள் போலீஸ் கேஸு லீகல் மேட்ரஸு கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது இது கவனப்படுத்திக்கணும் இதுக்கு என்ன தீர்வுங்கிறத கடைசியில் பேசுவோம் விரைய சனியாக இடர சனி தொடங்குறதுனால மிக பெரிய அளவிலான ஆபத்து என்பதும் கண்டிப்பாக கிடையாது இதை நீங்கள் உறுதியாக எடுத்துக்கலாம் மனசில் நிறுத்திக்கலாம் மற்றும் இந்த முதல் நான்கு மாதங்கள் லாபகரமான மாதங்களாக வரும் என்னதான் சனி மார்ச் டுவெண்ட்டி நைன் தண்டிக்கு உங்களுக்கு ஸ்டார்ட் ஆனாலும் ஃபஸ்ட்டு ஃபோர் மந்த்ஸ் வந்து மிகவும் லாபகரமான மாதமாக இந்த ஆங்கில புத்தாண்டு தொடங்கும் இதை பயன்படுத்திக்கணும் கையில் காசு வந்த உடனே டக்கு டக்குன்னு வந்து செலவு பண்ணிடக்கூடாது பின்னாடி அது உங்களுக்கு உறுதியாக தேவைப்படும் ஒவ்வொரு ரூபாயும் கவனப்படுத்தி கொள்ளவும் அடுத்த பாயிண்ட் என்னென்னா குரு பகவானுடைய பயிற்சியினால் அதாவது மூன்றாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் பாக்யாதிபதியாகவும் திரையஸ்தானத்துக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதியாகவும் இருப்பதனால் இந்த பன்னிரெண்டாம் வீடு என்பது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொடுக்கறதுனால இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா உங்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலைகள் வெளிநாட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது இல்லை படிக்கிறதுக்கே நீங்கள் போகணும் அப்படின்னா கூட இது பல வருஷமாக ட்ரை பண்ணிட்டுருந்தும் கூட சம்பந்தம் இல்லாத அதாவது ஒருத்தருக்கு வந்து ஃபாரின்ன்றது அவரோட லிஸ்ட்லேயே இல்லை மேஷராசியில் இருக்கீங்க உங்களுக்கு கூட வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட வேலைகள் கிடைக்கக்கூட இல்லை அங்கே கல்யாணம் பண்ணக்கூடிய அங்கே வாசம் பண்ணக்கூடிய பிஆர் வாங்கக்கூடிய யோகங்கள்லாம் சடனாக ஒரு அதிசயம் மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது இந்த வருகின்ற ஆங்கில புத்தோட இரண்டாம் பாதியில் புத்தர பாக்கியம் இல்லாத இருக்கக்கூடிய பல மேஷராசி அன்பர்களுக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய புத்தரக்காரகன் உபஜயஸ்தானம் முயற்சியை குறிக்கக்கூடிய இடத்துல பெயருவதனால புத்திர பாக்கியம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு ஆனால் அப்படி வந்தா கூட சில பேர் இந்த ஃபர்டிலிட்டி மெத்தடாலஜி ஐவிஆர்எஸ்ஸு கொஞ்சம் சிரமப்பட்டு இந்த புத்திரபாகியத்தை பெறக்கூடியது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கலாம் நீங்க கவலைப்பட வேண்டாம் நல்லது உங்களுக்கு நடக்கும் ரொம்ப வெகு சிலருக்கு சுய ஜாதகத்தின் அடிப்படையில் பலாபலன்கள் மாறும் நான் ஏற்கனவே சொன்னபடி நாம் இப்போ பேசக்கூடிய அத்துணையும் ராசியுடைய பொது பலன்கள் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்துடைய பலன்கள் தெரியணும் நான் கீழே குழு வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு கேட்கும் போது உங்களுக்கான சுய பலன்கள் துல்லியமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை பற்றி சொல்லித்தரப்படும் அடுத்த பாயிண்ட்டு சொந்தமாக இப்போது மேஷராசியில் இருக்கீங்க வேலை செஞ்சிட்ருக்கேன் சார் எதுவுமே சரியாக வரல சார் கட்டுமையாக வேலை செய்கிறேன் எனக்கு வந்து ஒரு என்னுடைய வேலைக்கான என்னுடைய திறமைக்கான அங்கீகாரம் எனக்கு கிடைக்கல பல ஆண்டுகளாக வேலை செய்கிறேன் விட தகுதியும் திறமையும் கம்மியாக இருக்கக்கூடியவங்க என் பக்கத்துலேயே இருக்காங்க மேலே போகிறாங்க ப்ரமோஷன் ஆகி மேலே மேலே போகிறாங்க ஆனால் எனக்கு எந்த ஒரு மதிப்போ அங்கீகாரமோ என்னுடைய கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய இடத்துல எனக்கு கிடைக்கல நான் ஏதாவது தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிறவங்களுக்கு கீழே கொடுப்பில் வாட்ஸ்அப் நம்பரில் உங்கள் ஜாதகத்தை எங்களுக்கு அனுப்பிச்சிங்கன்னா ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் தருவோம் சொந்த தொழில் ஏன்னா சொந்த தொழில் தொடங்குவதற்கான முக்கிய ஆண்டாக இந்த ஆங்கில புத்தாண்டு மேஷராசி என்பர்களுக்கு வருகிறது எந்த சொந்த தொழில் தொடங்குவதற்கும் உகந்த ஒரு ஆண்டாக வருகிறது எந்த தொழில் நீங்கள் தொடங்கினா சரி வரும் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தை பார்த்தா மட்டும்தான் சொல்ல முடியும் பொத்தாம்படையாக எல்லாருக்கும் இப்படி இந்த தொழில் தொடங்கினா சரியாக வரும்னு சொல்ல முடியாது அதே மாதிரி ஜூன் மாதத்துக்கு மேல் தற்சமயம் வேலையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிரமங்கள் கொஞ்சம் கம்மியாகும் அப்படியே ஃபுல்லாக தீரும்னு சொல்ல முடியாது கொஞ்சம் கம்மியாகும் அதே ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பல ஆண்டுகளாக மேஷராசியில் இருக்கக்கூடிய திருமணம் நடக்கலை எனக்கு அது ஒரு குறையாக இருக்கும் வாழ்க்கையில் நல்லா பார்க்குறதுக்கு நல்லா இருக்கேன் நல்லா படிச்சுருக்கேன் நல்ல கம்பெனியில் நல்ல வேலை செய்கிறேன் நல்ல ஃபேமிலி பேக்ரவுண்டும் இருக்குது எனக்கு ஏன் கல்யாணம் நடக்கலை பல மனு அன்பர்களுக்கு நேர்களுக்கு பல மேஷராசி நேர்களுக்கு இது மனசில் ஒரு தீராத குறை எனக்கு எப்படி சார் அது கல்யாணம் நடக்காமல் இருக்கும் என்னை விட அழகு இல்லை என்னை விட படிப்பு இல்லை என்னை விட பணம் இல்லை என்னை விட குடும்ப பின்னணி இல்லை அவர்களுக்கு கல்யாணம் நடக்குதே குழந்தைகள்லாம் பிறந்துருச்சு குழந்தை ஸ்கூலில் போகிற அளவுக்கு இருக்காங்க எனக்கு ஏன் நடக்கலை இந்த கேள்விக்கான பதில் உங்கள் கல் திருமணத்திற்கான விடையை நீங்கள் வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணும்போது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து சொல்ல முடியும் ஆனால் பொது பலன்களாக இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு நிறைய மேஷராசி என்பர்களுக்கு திருமணமாகக்கூடிய வாய்ப்புகள் குரு பயிற்சிக்கு அப்புறமா வரும் ஒட்டு மொத்தத்தில் இந்த சனி பயிற்சி குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி இது எல்லாத்தையும் ஒன்றிணைத்து பார்க்கும் பொழுது நிறைய பண வரவு அதிகரிக்கக்கூடிய நாளா ஆண்டாக இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு வருது அதில் ஒரு பெனிஃபிட் இருக்கு நான் அழகாக புல்லட் பாயிண்ட்ல சொல்கிறேன் ஏழரை சனியுடைய தாக்கத்தினால மனம் மந்தமாகும் தேவையில்லாத தாம்பத்திய உறவுகளில் ஈடுபட சில சபலங்கள் வரும் தேவையில்லாத உறவுகள் அதாவது நல்ல மனைவி நல்ல கணவன் இருக்கும்போது தேவையில்லாத நட்பு தேவையில்லாத உறவுகளை இழுத்துவிடும் அது மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையவே திசை திருப்பக்கூடும் ஜாகிரதையாக இருக்க வேண்டும் அதே மாதிரி நல்ல தெளிவாக இருந்த மனம் நல்ல ஆரோக்கியமாக இருந்த மனம் சில மந்த விஷயங்கள் மந்தமாக லேசியாக ஃபீல் பண்ணலாம் இது இளரசனியுடைய தாக்கம் தூக்கம் கெடலாம் அதே மாதிரி உணவு சாப்பிடும் பொழுது நீங்கள் எப்போவுமே சாப்பிட்ற சாப்பாடு தான் திடீர்னு அது உங்களுக்கு ஒத்துக்காமல் போகலாம் இதெல்லாம் இருக்குது எல்லாத்தோட ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னென்னா இந்த இயரோட ரெண்டாம் பகுதியில் ஒரு ஆகஸ்ட்டுக்கு மேலே மிகப்பெரிய வெற்றிகளை உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது ஆனால் இந்த வெற்றியை நீங்கள் பெறணும்னா உங்கள் தனிப்பட்ட சுய ஜாதகம் அதுக்கு ஒத்து வரணும் அது ஒத்து வருதா இல்லையாங்கிறத நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் கன்சல்டேஷன் மூலிமா சொல்ல முடியும் நம்பர் ஒன் ஸோ இந்த சனிப்பயிற்சி குரு பயிற்சி கேது பயிற்சி புத்தாண்டு ஃபுல்லாக என்னென்ன நல்லது இருக்குது எது கெட்டது இருக்குன்றதை பற்றி பார்த்தோம் தீர்வுகள் அப்படிங்கிற அடிப்படையில் சத்தியமாக கட்டாயமாக அனைத்து மேஷராசி அன்பர்களும் சனீஸ்வர பகவானுடைய திருக்கோவில் என்று சொல்லக்கூடிய காரைக்காலில் இருக்கக்கூடிய திருநள்ளாரில் தீர்த்தத்தில் குளிச்சு தர்பாரணீஸ்வரரை தரிசனம் செய்து சனீஸ்வர காயத்ரி மந்திரம் ஓம் காகத்வஜாயமித்மஹி கக்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத் இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் டெய்லி குளிச்சிட்டு சுவாமிக்கு உங்கள் வீட்டில் விளக்கேற்றிட்டு இருபத்தி ஒரு முறையாவது சொல்ல வேண்டும் ரெண்டு சனி ஈஸ்வரனுக்கு பிடிச்சது தானங்களும் தர்மங்களும் இதனால தான் அவர் தர்ம காரகன்னு சொல்றாங்க ரெண்டரை வருஷம் ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகிறதுக்கு எடுத்துக்கிறாரு அதனால தான் சனி பயிற்சியானது ரொம்ப விசேஷமானது ஆண்டாண்டுக்கு வர வர குரு பயிற்சியே விசேஷம்னா சனிப்பயிற்சி எவ்வளோ உலகம் ஃபுல்லாக பார்க்கப்படுது எ கோடிக்கணக்கான பேர் வந்து லட்சக்கணக்கான பேர் அன்றைக்கி ஒரு நாளில் மட்டும் காரைக்காலில் குவிகிறாங்க ஆக நீங்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் திருக்கணிதப்படி சனிப்பயிற்சி மேசராசிக்கு ஆரம்பிக்க போகிற காரணக்கட்டத்தினால் நீங்கள் வந்து ஜாகிரதையாக இருக்கணும் ரெண்டாவது தான தர்மங்கள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த கோவிலுக்கு போயிட்டு வெளியில் வரும்போது உங்களால் முடிஞ்ச ஆடை அதாவது கரு நீல வஸ்திரத்தை தானம் செய்யும் வேஷ்டி துண்டு புடவை ஏதாவது தானம் பண்ணலாம் ஒரு ஐம்பது பேருக்காவது ஒரு எள்ளு சாதம் இந்த மாதிரி தானம் பண்ணலாம் மூன்றாவதாக உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய ஏழை எளியோர்களுக்கு உணவளிப்பது உடைகள் அளிப்பது இதுதான் உங்களை காப்பாற்றும் தர்மம் தலை காக்கும் இதெல்லாத்தோடு முக்கியமானது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவ ஆலயங்களுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நவகிரகத்தை வழிபட்டு சனீஸ்வரனுக்கு அர்ச்சனை செய்வது ரொம்ப நல்ல பலனை தரும் கால பைரவர்களுக்கு உணவு மற்றும் நீர் அளிப்பது மிக மிக சிறந்த பலன்களை தரும் மொத்தம் இந்த ஏடரசனினால் வரக்கூடிய பிரச்சனைகளை அது நீக்கிற அளவுக்கு அதுக்கு சக்தி உண்டு பரிகாரங்களுக்கு அப்படின்னு சொல்லி என் உயிரினும் மேலான மேசராசி பெருமக்களே உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் உங்களை மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்